Hi my dear Bollywood people in the world, good morning. அன்பானவர்களே, Gen Z kids, 2K kids, தாத்தா உங்களுக்காக தான் புலம்பிட்டு கிடக்குறேன். இந்த உலகம் உங்களுதுப்பா, கொஞ்சம் இந்த உலகத்தை காப்பாற்றுங்கப்பா. சரி, இன்றைக்கி ஒரு நல்ல நாள் என்னவென்றால், வீரமாமுனிவர் தமிழுக்கு மிகப்பெரிய சேவை ஆற்றியவர், இத்தாலியில் பிறந்தவர். இன்று அவருடைய பிறந்த நாள். அவரை பற்றி தாத்தா எப்போவுமே ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு நினைப்பேன். இன்றைக்கி அவரை பற்றி சொல்லிடுறேன். வீரமாமுனிவர் இத்தாலி நாட்டு வெனிஸ் மாநிலத்தில் மாந்துவா மாவட்டத்தில் பிறந்தார். இவரது இயற்பெயர் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி. கிறிஸ்துவ மதத்தை பரப்பும் நோக்கில் 1710ஆம் ஆண்டு தமிழகம் வந்தார். தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்று புலமை பெற்றார். பெயரினை தைரியநாதன் என்று முதலில் மாற்றிக்கொண்டார். பின்னர் அப்பெயர் வடமொழி என்பதாலும் நன்கு தமிழ் கற்றதாலும் தமது இயற்பெயரின் பொருளை தழுவி தமிழில் வீரமா முனிவர் என மாற்றிக்கொண்டார். தமிழ் இலக்கிய சுவடிகளை பல இடங்களுக்கு சென்று தேடி பிடித்தார். தமிழின் சிறப்பை மேனாட்டார் உணர திருக்குறள், தேவாரம், திருப்புகழ், நன்னூல், ஆத்திச்சூடி போன்ற நூல்களை ஐரோப்பிய மொழிகளில் வெளியிட்டார். தமிழ் கற்க ஏதுவாக தமிழ் லத்தீன் அகராதியை உருவாக்கினார். இதுவே முதல் தமிழ் அகர முதலி ஆகும். பின்பு 4400 சொற்களை கொண்ட தமிழ் போர்த்துகீசிய அகராதியை அவர் உருவாக்கினார். அப்புறம் பெயர் அகராதி, பொருள் அகராதி, தொகை அகராதி, தொடை அகராதி ஆகிய அகராதிகளை அமைத்து தமிழுக்கு செழுமை சேர்த்தார். அப்புறம் பாருங்கள், சதுர அகராதி கண்ட பெருமையும் வீரமா முனிவரையே சாரும். தமிழ் மொழியில் தோன்றிய நிகண்டுகளில் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளது இருமொழி அகராதி, தமிழ் லத்தீன் அகராதி மற்றும் மூன்று மொழி அகராதி, போர்த்துகீஸ் லத்தீன் தமிழ் அகராதி என்றால் அது ஐயப்பாடு இல்லை. தமிழ் அகராதியின் தந்தை என்று இவர் போற்றப்பட்டார். ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். மீண்டும் இவர் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கூகுளில் போனால் தேடி கண்டுபிடிக்க முடியும். நானும் அங்கேருந்து தான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஸோ அன்பான my dear Bollywood people, Gen Z kids, 2K kids, இது உங்களுடைய உலகம். தமிழுக்காக இத்தாலியிலேருந்து ஆயிரத்தி எப்போ 610ல் வந்து ஒருவர் இங்கு வந்து ஏறக்குறைய ஒரு தமிழனாகவே மாறி தம்ம தைரியநாதன் என்ற ஒரு பேரை மாற்றிக்கொண்டு அது வட மாநிலத்து சரி, அது விட்டுருங்க, வள வள நான் பேச வரல. அன்பான ஜென்சிக்கு டூ கிட்ஸ் பா, எங்கெங்கேயோ நிலச்சரிவு, அது லொட்டு லொசுக்கு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வாட் நம்ம இந்த வளசரவாக்கம், அப்புறம் இந்த கேகே நகர், தண்டையார்பேட்டெல்லாம் கூட பூமி அடியில் போயிடுமா? What is it நிலச்சரிவு? இப்போ ஜாகிரதைப்பா, ப்ளீஸ்ப்பா, இந்த உலகத்தை காப்பாற்றுங்கப்பா. உங்களை நம்பி தான்ப்பா தாத்தாலாம் வாழ்ந்துன்னுக்கிறேன். நீங்கள் பாட்டு இப்படி கடலை போட்டுன்னு கஞ்சா அடிச்சிங்கன்னு தண்ணி அடிச்சிங்கன்னு எல்லாம் விட்ருங்க. I my dear Bollywood peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உன்னதமானவர்களே, உண்மைக்காக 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 உழைப்பவர்களே, அப்படிப்பட்ட உழைப்பில் ஒரு காவயிறு சோறு கூட இல்லாமல் வறுமையிலும் நோயிலும் இந்த சமுதாயத்தில் கிடந்து சாகுகிறவர்களே, நீ செத்துப்போ, ஆனால் உன் பிள்ளைங்க பாவம்பா. 8 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க என்னையா பாவம் பண்ணாங்க? அவங்கள ஏன் இந்த மாதிரி குப்பை தொட்டிலையும் வேலை கிடைக்கல, அது கிடைக்கல, கஞ்சா குடிக்குது, தண்ணி அடிக்குது, கத்தியை ஏற்றுன்னு போய் டீச்சரை வெட்டுது. இந்த மாதிரி வளர்க்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வத்தை நான் வணங்குவதும் இல்லை, வெறுக்கிறேன். சரி, ஒரு ஜென் கதைக்கு போகலாம். என்னை பணிய வைக்க முடியுமா அப்படி சொல்லிட்டு ஒருத்தர் சுற்றி நிற்கிறார். யார்? தத்துவ ஞானின்னு வச்சிங்களேன், இந்த ஜானி மாதிரி ஒருத்தர்னு வச்சிங்களேன், ஒரு கிறுக்கன்னு வச்சுங்களேன், ஒரு மென்டல்னு வச்சுங்களேன், ஒரு பைத்தியம்னு வச்சுங்களேன், ஒரு லூசுன்னு வச்சுங்களேன். இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு எவனாவது இந்த மாதிரி பழப்பத்து போய் வீடியோ மயிறு இணையதளம் இதெல்லாம் பண்ணுவானா? நான் பண்ணின்னு இருக்கிறேன்ல ஐயா. இன்னைக்கு உலகமே எல்லாம் இந்த ஃபோனுக்குள்ளே முடங்கி கிடக்குதுப்பா. இணையதளத்தில் இந்த கருமம் பிடிச்சவங்ககிட்ட எப்படியாவது பேசணுமே, அதுக்கு நான் தேர்ந்தெடுத்த வழி தான் இது. சரிப்பா, கதைக்கு போகலாம். ஆமாம், பங்கி அப்படி சொல்லிட்டு ஒரு துறவி இருக்கிறார். பங்கி யார்? ஜென் துறவி. அவர் அந்த வந்து பெரிய தத்துவங்கள், கருத்துக்கள், பெரிய பெரிய ஸ்லோகங்கள், ஆ உ ஏ பி சி ராமாயணம், அந்த பாயணம் இந்த பாயணம், பைபிள் எல்லாம் பற்றி பேச மாட்டார். சும்மா ஏதோ அந்த நாலு வார்த்தை பேசுவார். நிறைய மாணவர்கள் அவர்கிட்ட வந்து ஏகப்பட்ட மாணவர்கள் வந்தாங்க, சென்றாங்க. அப்போ அந்த காலத்தில் நிச்சேரியன் என்று புகழ்பெற்ற ஒரு தத்துவ ஞானி ஊருக்குள்ளே சுற்றி இருந்தான். அதெல்லாம் சும்மா இல்லாத போல நம்ம ஊரில் பாடல் ஆசிரியர், கவிதை எழுதுபவன், கதை எழுதுபவன், ஆத்தூர் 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 ஆத்தூர். அப்புறம் நான் இன்னொரு கெட்ட வார்த்தை சொல்லுவேன், ஓ ஓ ஓ ஓன்னு. அந்த மாதிரி ஆத்தர் கீத்தர் ஊர் சுற்றின்னு இருப்பாங்கல்ல, பெருமை பேசிக்கொண்டு சில்லறைக்கு காலடிக்கு விட்டு சொரிஞ்சு விட்டு துடு வாங்குற இந்த மீடியா பசங்க மாதிரி ஒருத்தவன் நிச்சேரியன் அவன் பேர். அவன் வந்து என்னடா நம்மக்கிட்ட இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அந்த பங்கிக்கிட்ட போயிட்டானே, இந்த பங்கின்னு என்ன மாதிரின்னு வச்சுக்கேன், சும்மா உதவாகிற விஷயமா பேசுறது, பட் அன்பு. அப்போது பார்த்தான், நேராக வந்தான், என்னடா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவன் தட்டிக்கினானே பங்கி பங்கின்ற யார்? அவன் ஒரு ஜென் துறவி. அவன்கிட்ட வந்தான், அதை பார் மரியாதை கட்டுறோம் உனக்கு, என்ன நீ என்ன நீ தான் பெரிய அப்பா டக்கரா நீ, அப்படி இப்படின்னா என்ன உன்னால் பண்ணி வைக்க முடியுமா? இவ்வளோ என் மாணவர்களெல்லாம் நீ கூட்டி வச்சினியா, என்ன உன்னால் பண்ணி வைக்க முடியுமா? ஓ முடியுமே அப்படின்னாரு அவர் பங்கி. அப்படியா, இங்கே வா அப்படின்னா வந்தான். வலது பக்கம் போனான், இடது பக்கம் போனான். பார்த்தியா உன்னால், ஆமாம், என்ன உன்னால் பண்ணி வைக்க, நான் சொன்னதெல்லாம் கேட்குறேன்ல, நான் சொன்னதெல்லாம் செய்கிறேன்ல, பண்ணிட்டேன்ல, வலது பக்கம் போனால் போயிட்டேன், இடது பக்கம் போனால் போயிட்டேன், இப்போ உக்காருன்ற உக்காருன்னா இதுதான் பங்கி, <laughs> இதான் பங்கி. இப்படி தான் நீயும் இருக்கணும். I my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நேசமானவர்களே, உத்தமர்களே, உண்மையின் வழி நடங்கள், உழைத்து உண்ணுங்கள். அப்போது இந்த உடலுக்கு நல்ல ஒரு அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், காலங்காலமாங்க, காலங்காலமாக தாத்தா, என் தாத்தா, என் தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தாவா என்னமோங்க எல்லாமேங்க இந்த ஆட்சியாளர்கள்னு சொல்லிட்டு இந்த கட்சிக்காரங்க பின்னால் தாங்க இந்த மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்ற மாதிரி மயிரெல்லாம் பிடுங்கு கத்தை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கின்னு இருப்பானுங்க. கதாசிரியர் மயிராசிரியர்னுவான், டைரக்டர்னுவான், மியூசிக் டைரக்டர். அடைச்சி ஒரு தெருவில் 1000 டைரக்டர் இருக்கிறான், 1000 மியூசிக் டைரக்டர் இருக்கிறான், 1000 கமலஹாசன் இருக்கிறான், லட்சம் ரஜினிகாந்த் இருக்கிறான், லட்சம் விஜய் இருக்கிறாரு, லட்சம் அஜித் இருக்கிறாரு. டேய், ஏன்னா சும்மா கருமம் பிடிச்சவனுங்க அவனுங்க, இழவு எடுத்தவனுங்க. இங்கிலீஷில் எல்லாம் பாரு, 5 20 5 படம் தான், 20 வருஷத்துக்கு 5 படம் தான் நடிச்சிருப்பான். அவன் நடிகையார் கூட ஒரு 10 படம் அவார்டு வாங்கியிருப்பான். இங்கே கருமம் சனி இங்கே கட்டின பொண்டாட்டியை ராத்திரி முதல் ராத்திரிக்கு மட்டும்தான்டா பார்க்க முடியுது. மறுநாள் ராத்திரி அவளை தொட்டி விட்றாச்சி சனியனை ஓடிப்படு, உங்ககிட்ட அவள் தான் இருக்குது, ஒரு சரக்கு உங்ககிட்ட அவள் தான் இருக்குதுன்னு ஓடி. அந்த அளவுக்கு நமக்கு வெறுப்புணர்ச்சி வருது, பிடிக்க மாட்டேங்குதே. கருமம் பிடிச்சவனுங்களை, இழவு எடுத்தவனுங்களை, சொறி பிடிச்சவனுங்களை காலங்காலமாக வச்சுக்கின்னு கொண்டாடிக்கின்னு கட்டை விட்டு பாலாபிஷேகம் மயிலாபிஷேகம் வச்சு அப்பா அம்மாவை பார்த்து விடாது. உயிரோடு இருக்கிறவனுக்கு சோறு போடுறா, செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு ஃபோட்டோ போடுறது, மாலை போடுறது, மயிரை போடுறதெல்லாம் நிறுத்துங்கடா. அங்கே பார், அன்பு பேதங்கள் அறியாது. கனவிலும் கூட, கனவுல கூட அன்புக்கு வந்து பேதம் கிடையாது, ஜாதி கிடையாது, மனிதம். போய் போய் திருட்டு பசங்க, தேச துரோகிங்க, அரசியல்வாதிங்க, அவனுங்களுக்கு குவார்டரை கொடுக்குறான், பிரியாணியை கொடுக்குறான்னு சொல்லி உயிரிலும் உயிரிலும் மேலான ஓட்டை போய் விற்கிறிய நாயை இந்த ஜென்மம் இல்லைடா, 1000 ஜென்மம் ஆனாலும் இயற்கை உன்னை மன்னிக்காதுடா. இயற்கை வளங்களை சுரண்டி நாசம் பண்ணி கனிமங்கள் வனிமங்கள் எல்லாத்தையும் திருடினதை கூட நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன்டா. ஆனால் உன்னுடைய உயிரிலும் மேலான ஓட்டை கோட்டருக்கு கேவலம், பிரியாணிக்கு கேவலம், 500 ரூபா காசுக்கு கேவலம். அதுவும் வஞ்சகன், துரோகி, தேச துரோகி, காலங்காலமாக யார் இந்த மன்னன், மத குருமார், அப்புறம் அந்த இராணுவம் போலீஸ்காரனுங்களுக்கு போய் போடுறியா டேய் பாவி, டேய் திருந்துங்கடா, டேய் திருந்துங்கடா ப்ளீஸ் டேய் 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 டேய், உலகம் அழிய போதுடா, பயங்கரமான பேரிடர்கள் வந்து கொண்டு இருக்கிறாருடா, உன் பிள்ளைகள் பிச்சை எடுக்குதுடா டேய். ஜெனரேஷன் ஜெனரேஷனாக இந்த மாதிரி காசை வாங்கி தந்துட்டு தலைவனை தேர்ந்தெடுத்துட்டேன். இனியாவது உன் பிள்ளைகளுக்கு உன் பிள்ளைகளை பிச்சை எடுக்காமல் உன் பிள்ளைகளை நன்றாக கவனித்து அதை அவங்கள படுக்க வச்சு கத்தி கித்தி எல்லாம் கஞ்சா கஞ்சாலாம் குடிச்சிட்டு டாஸ்மாக்காக சுற்றி வாந்தி எடுத்துன்னு டேய் பெற்றவனுங்களே, டேய் வாத்தியாரே கொஞ்சம் திருத்துங்க. ஹாய் உலக Gen Z kids, 2K kids, good morning. எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் குட் மார்னிங். இயற்கை இயற்கை எல்லாத்துக்குமே குட் மார்னிங். ஐம்பூதங்களுக்கு கூட குட் மார்னிங் தான். சரியா? இந்த கதை உங்களுக்கு தான். என்னென்னா, தனி வீடு தேவையா? தனி வீடு தேவையா? தனி வீடு இந்த கல்யாணம் கட்டின உடனே தனி வீடு போகலான்னு சொல்லுவா பாரு, அந்த மாதிரி இல்லைப்பா, இது வேறு மாதிரி. அதாவது ஒரு நாய் அப்படின்னா பரம ஆமாம், தொடக்கத்தின் போது அவசரம் காட்டுவார்கள் சிலர், பிறகு படிப்படியாக அவசரத்தை கைவிட்டு விடுவர். நம் விருப்பத்திற்கு ஏற்ப எங்கே கிடைக்கும் என்பார்கள். இதுதான் உண்மை. ஆரம்பத்தில் ரொம்ப அவசரம் ஓடுற போய் ஜிஎஸ்டி ரோட்டில் போய்ப்பார், என்ஹெச்சில் போய்ப்பார், ஓடுவானுங்க ஓடுவானுங்க, எங்கே ஓடுறானே தெரியாது. காரு கீரு சைக்கிள் மயிர் மண்ணாங்கட்டி ஆடி கார் மயிறு காருன்னு ஓடுறான். எங்கே ஓடுறான்னு அவனுக்கும் தெரியாது, எதுக்கு ஓடுறான்னு தெரியாது, எதுக்கு சாவ போகிறான்னு கூட தெரியாது, எதுக்கு சாவறன்னு கூட தெரியாத சாவறவனுங்களை போய் நான் மனிதனாக ஏற்றுக்கொள்வதில்லை. சரி வா. இப்போது இங்கே பார்த்தா ஒரு குளிர்காலம், பயங்கரமான மழை காலம், தாம மழை பெஞ்சிக்கினே இருக்குது. அப்போது வந்து குளிரில் அப்படியே ஒரு நாய் ஒன்று நடுங்குகிறது, நடுங்கி துடிக்கிறது, முடியல. அதால் என்னடா பண்ணலாம், எங்கடா ஒதுங்கலாம், தனக்குன்னு ஒரு வீடு இருந்தால் அங்கே போய் படுத்து கொள்ளலாமே, தங்கி இருந்திருக்கலாமே என்று வருந்துகிறது, வேதனைப்படுகிறது. சரி ஓகே, நமக்கு எப்படியாவது ஒரு வீடு கட்டிடணும் அப்படி சொல்லிட்டு யோசிக்குது. அப்புறம் அப்படியே மழை விடுகிறது, குளிர் வந்து விட்டு போகிறது, வெயில் அடுக்கிறது. தன்னுடைய உடலை அப்படியே அந்த வெயிலில் கொஞ்ச நேரம் நல்லா மல்லாக்கா படுத்து நல்லா ஜாலியாக இப்படி பிறந்து அப்படி டைப் போட்டு இப்படி டைப் போட்டு நல்லா அப்படியே தூங்குது. நல்லா அருமையாக உடல் நல்லா சௌரியமாயிடுச்சு. இப்போ குளிர் போயிடுச்சுப்பா, ஜாலியாகிடுச்சுப்பா. இப்போ அது யோசிக்குது, என்ன யோசிக்குதுன்னா, நம்ம உடம்புக்கு, நம்ம நீட்டான உடம்புக்கு எங்கேருந்து போய் வீடு கட்டுறது, அதெல்லாம் முடியாத காரியம் அப்படின்னு சொல்லி போயிடுது. இப்படி தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அனைவருக்கும் இந்த உலகம் சொந்தமானது. அனைவருக்கும் இந்த உலகில் உள்ள 800 கோடி பேருக்கும் சொந்த வீடு இருக்க வேண்டும். இல்லை, என்ன ஆச்சு? திருட்டு பசங்களுக்கு நீ ஓட்டை போட்டு அவனுங்களை வந்து நல்லா திருட விட்டுட்ட. அதனால தான் ஒரு அரசியல்வாதி லட்சம் கோடி ரூபா வச்சுன்னுக்கிறான். ஒரு கவுன்சிலர் முதல்ல கொண்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சீட்டை வாங்கிக்கிட்டு ஆமாம் அதுக்கப்புறம் ஆடிக்காரில் போவான். இது யார் கொடுத்தது? இந்த இடத்தை யார் விட்டு கொடுத்தது? இளைஞர்கள் நீங்கள், வாலிப பெண்கள் நீங்கள். சரவணா ஸ்டோர்லேயும் மயிர் பாத்திர கடையிலையும் சுகி, என்னது சுகி ஃபுட்ஸா படித்த பசங்க என்ஜினியருக்கு படிச்சுட்டு அதுக்கு படித்து நிறைய லட்சக்கணக்கில் 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்து படிச்சுட்டு போய் சோறு எடுத்துன்னு போய் யாரா கொடுப்பீங்க? ஃபாரினில் கொடுக்குறோம், அமெரிக்காவில் கூட டாக்ஸி டிரைவர்ஸ் வந்து அந்த பார்ட் டைம் ஜாபாக பண்ணுறான். அங்கே கொடுக்குற சம்பளம் என்ன? அங்கே என்ன சம்பளம்? ஒரு மணி நேரத்துக்கு $30 கொடுக்கணும். இல்லைன்னா அமெரிக்க அரசாங்கம் கூப்பிட்டு வச்சு அவனை மூஞ்சி மேலேயே குத்தும். கொடுப்பானே $30 ஒரு மணி நேரத்துக்கு. அப்போது இப்போ 8 மணி நேரம் வேலை செஞ்சால் எவ்வளோ டாலர்ஸ் வச்சுப்பார். இங்கே உன்னை கொடுமை மாபெரும் சிந்தனையாளர் சாக்ரடீஸ். ஆசிரியர் எம்.ஏ. பழனி அப்பன். ஆராய்ந்து எடுத்த முடிவு. சாக்ரடீஸ் ஒரு சமயம் ஏதென்ஸ் நகர ஆட்சி குழு தலைவராக இருந்திருக்கிறார். படை தளபதிகள் 10 பேர் மீது சிறந்த முறையில் செயல் ஆற்றவில்லை என்கிற குற்றச்சாட்டு இருந்தது. ஆட்சிக்குழுவில் இருந்தவர்கள் அவர்களுக்கு தண்டனை அளிப்பதில் முனைப்பாய் இருந்தார்கள். ஆனால் சாக்ரட்டிஸோ அந்த தளபதிகள் நேர்மையுடன் செயல்பட்டதாகவே கருதினார். ஆட்சிக்குழுவின் பெரும்பான்மை கருத்தை ஒதுக்கிவிட்டு தளபதிகளை தண்டனையில் இருந்து காப்பாற்றினார். அதன் விளைவாக சாக்ரடீஸ் ஆட்சி குழுவினரின் கோபத்துக்கு உள்ளாக நேர்ந்தது. அவர்கள் சாக்ரட்டிஸை பதவியில் இருந்து அகற்றி சிறைபிடிக்க தூண்டியிருந்த போதும் அவர் நிமிர்ந்தே நின்றார். அது நேர்மையின் பக்கம் நிற்பதால் உண்டாகும் துணிவு, சுய கௌரவம். சாக்ரடீஸ் ஒருபோதும் யதேச்ச அதிகாரத்துக்கு சமரசம் செய்து கொண்டது இல்லை. அதே சமயம் தனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டபோது அவர் சிறையில் இருந்து தப்பி ஓடி விடவில்லை. அவர் நினைத்து இருந்தால் அந்நிய நாட்டில் அடைக்கலமாய் இருக்க முடியும். அவர் விரும்பி இருந்தால் நஞ்சு அருந்தி உயிரை விடுவதில் இருந்து தப்பித்திருக்க முடியும். அவர் யாரிடமும் மன்னிப்பு கேட்கவோ உயிர் பிச்சை கேட்டு மன்றாடவோ தயாராயில்லை. தவறான தண்டனையை ஏற்றாலும் ஏற்கலாம், தவறான மனிதர்களிடம் அடி பணியக்கூடாது என்பதில் அவர் உறுதியாய் இருந்தார். சாக்ரட்டிஸ்க்கு மனிதர்களிடமும் பயமில்லை, மரணத்திடமும் பயமில்லை. அஞ்சாமல் நஞ்சு அருந்தி சாகிற நெஞ்சுரம் இருந்தது அவரிடம். அவருடைய நேர்மை அத்தகையது. சாக்ரடீஸ் ஒரு உயிர் உள்ள ஒரு உன்னத மனிதன். சாக்ரட்டிஸின் அனைத்து தத்துவங்களும் இந்த பார்க்குறீங்களா நீங்கள் இங்கே இதோ இருக்கு பார்த்தீங்களாங்க. இந்த மாதிரி தத்துவங்கள் எல்லா மொழிகளிலும், உலகில் உள்ள எல்லா மொழிகளிலும் ஆமாம், தத்துவ பாடல்களாக, சினிமா பாடல்களாக, நாடக பாடல்களாக, இப்படி 1000 பாடல்களாக வெளியே வந்திருக்கிறது.